பறக்கும் வாகனம் உண்மையா? நான் பார்க்க முடியுமா? இப்போ பாருங்க, நம்மள இதுதான் என்ன பார்க்க கூடிய இந்த வாகனம். அது மட்டுமல்லாமல் பாருங்க, இது இந்த விமானத்தின் பகுதி. பாருங்க, அதற்கு இந்த வாகன பகுதி பின்னவே இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. நம்மள நீங்க இப்பொழுது பார்க்கிறது இந்த விமானத்தின் பகுதி. அப்புறம் இந்த முழு பார்க்க முடியும் இந்த விமான பகுதி முற்றிலும் உனக்கு பின்னரே இருக்கும். இந்த எங்க இந்த விமானம் பகுதி முற்றிலும் இந்த வாகனத்தில் என்ன வைக்கப்படலாம், என்ன ட்ரங்க் பகுதியில வைக்கப்படலாம். வாங்க வாங்க, இங்க இங்கே பார்க்க முடியுமா? தெரியுமா? பாருங்க, எவ்வளவு பெருசா ஒரு வாகனம் பாருங்க. இது பிளையிங் கார் என கூறலாம். வாங்க, பின் பகுதியில இந்த வாகனத்தின் இந்த ட்ரங்க் பகுதியில முற்றிலும் என்ன பறக்கக்கூடிய என்ன விமானம் உள்ளே வைக்கப்படலாம். எப்படி சேமா இல்லையா? நம்மளே ஃபிளையிங் கார் எங்களோட ஃபியூச்சரான எதிர்காலத்தின் என்ன போக்குவரத்து வழிகளில் ஒன்றாக விளங்கலாம். இது இப்பொழுது சீனாவின் என்ன நிறுவனம் என்ன ஷியாஓ ஹுய்தியன் நிறுவனம் ஏற்கனவே என்ன ஃபிளையிங் கார் என்ன வடிவமைத்து தயாரித்துள்ளது. இதுதான் நம்மள என்ன விமானம், இந்த வாகனம் எவ்வளோ, என்ன ஃபிளையிங் கார் எவ்வளோ நீங்க கேஷ் பண்ணுங்க. உங்க வீட்டுல இத்தகைய ஒரு வாகனம் வேணுமா இல்லையா? விமர்சன பகுதியில என் உங்களோட என்ன கருத்துக்கிற இந்த பதிவிடுங்க. வாவ், செம்ம ருங்க நான் ஃபியூச்சர் என்ன சென்ஸ் என்ன இருக்கிற இந்த வாகனம் பாருங்க பாருங்க. 你好，可以开一下车门吗？开不了是吧？哦，哇。அப்புறம் இந்த வாகனம் எப்படி இயங்கலாம்? மேலே இருக்கிற இந்த வீடியோ பாருங்க.
Hi friends, வணக்கம். நான் உங்க தோழி நிலானி. இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கிறது ஃப்ளையிங் கார். இப்பொழுது இந்த விமானத்தின் பகுதி வெளியாகி அப்புறம் பார்க்க முடியும். இந்த கிட்டத்தட்ட இந்த இருபது கிலோமீட்டர் பார்க்க முடியும். ஓகே, செம்ம இல்லையா? இப்பொழுது இந்த தகவலின்படி இந்த வாகனத்துக்கு சுமார் இந்த ரெண்டு கோடி ரூபாய் உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபாய் உங்களுக்கு வேணுமா? ஓகே, நம்மள நான் உங்க தோழி நிலானி. இப்பொழுது இந்த ஏர் ஷோ இந்த ஜூஹாய் நகரில இந்த ஏர் ஷோ சீனா விமான கண்காட்சியில் இருக்கிறேன். வா, நான் இப்பொழுது எப்படி சொல்லலாம், மக கூட்டத்துல மாட்டிக்கிறேன். பாருங்க எவ்வளவு அதிகமா நூறு. ஓகே, பாருங்க. வாவ், செம்ம. இந்த விமானத்தின் பகுதியில என்ன ரெண்டு பேர் உட்காரலாம். அப்புறம் இந்த வாகன பகுதியில என்ன அதிகபட்சம் ஐந்து பேர் உட்கார முடியும். எப்படி எங்களோட ஃபியூச்சர் செம்ம. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பாருங்க ஃப்ளையிங் கார். இந்த விமானம் முற்றிலும் இந்த மின்சாரத்தால் இயங்கியது. அப்புறம் இந்த வாகனம் இந்த பெட்ரோல் மற்றும் மின்சாரம் இந்த இயங்கியது. இப்பொழுது இந்த小红会天இந்த ஃப்ளையிங் கார் ஏற்கனவே முன்பதிவு செய்ய முடியும். நம்மள உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பதிவு பண்ணலாம். வாங்க. அப்புறம் வேறு என்னென்ன? ஓகே, என்ன நட நடப்பு ஆண்டுல இந்த கண்காட்சியில ஒரு சிறப்பான பகுதி, என்ன புதுசான பகுதி, அதாவது லோ ஆல்டிடியூட் எக்கனாமி. சரிம்மா, வாங்க. போக்குவரத்து மட்டுமல்லாமல் பல்வேறு பணிகளுக்கான என்ன விமானம் எங்க இங்கே உண்டு. எதுக்காக வாங்க. இந்த ட்ரோன் என்ன கூறலாம், இந்த ஆளில்லா விமானம் இது எதற்கு பயன்படுத்தலாம்? இந்த வீடியோ பாருங்க. இந்த வேளாண்மைக்காக இந்த இயங்கிய ஆளில்லா விமானம் பாருங்க. கரும்புக்காட்டா இந்த வயலில் என்ன செம்மையான வேலை செய்த இந்த ஆளில்லா விமானம் ட்ரோன் பாருங்க.
இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்ட எல்லா என்ன ட்ரான்கள் என்ன பல்வேறு என்ன சேவைக்கு பயன்படுத்தப்படலாம். எடுத்துக்காட்டாக பாருங்க, எங்களோட என்ன கிடங்கு பிடியில எங்க கண்கா கண்காணிப்பு இந்த பணிகளை செய்ய முடியும். பாருங்க, என்ன வாங்க. இந்த சிவப்பான ரொம்ப அழகான என்ன ட்ரான் நீங்க பார்க்கலாம். ஆமா, என்ன நீர் உதவி பணிக்கு, அதாவது தீயணைப்பு பணிக்கு என்ன சேவை இந்த அளிக்கப்படக்கூடிய என்ன ட்ரான் வேணுமா இல்லையா? பாருங்க, வாவ், இது வாவ், இது என்ன உள்ளே கொஞ்சம் ஒரு பார்வை செம்ம. ஓ வாவ், மொத்தமா இந்த ஆறு பேர் உட்கார முடியும் இந்த விமானம். பாருங்க, இப்போ இந்த ஓட்டுநர் பகுதி, இந்த பகுதியில ஓட்டுநர் பகுதி, வா, ஒண்ணும் தெரியலையே, விமானம் எங்க ஓட்ட முடியாது. ஆனா கொஞ்சம் உட்கார்ந்து என்ன அனுபவிக்கலாம். ஓகே, பாருங்க, வாவ், செம்ம. பாருங்க, அங்க ஒரு விமானம், ஆமா, ஒரு இவரை பயிற்சி சொல்லலாம். இங்கே விமானம் மட்டுமல்லாம அத்தர் அத்துடன் தொடர்புடைய எல்லா என்ன தொழில்களும் உண்டு. உதாரணமாக எங்க உபகரணங்கள் ஜாக்கிரதை. வா, எம்மா முன்னலே பாருங்க, இந்த காட்சி எவ்வளவு அழகு. இந்த விமானம் தெரிஞ்சு வழியில ஏண்டா பார்க்கிற இந்த காட்சி. வாவ், இது என்ன珠海 என்ன விமான கண்காட்சியில முதன்முறையா வந்துட்டேன். அப்புறம் பன்னிரெண்டாம் நாள் முதல் என்ன பதினேழாம் நாள் வரை என்ன கண்காட்சி நடைபெற்று வருகிறது. அப்புறம் என்ன கண்காட்சியில வேற என்னென்ன அற்புதமான அம்சங்கள் தொடர்ந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் உங்க தோழி நிலானி. என்ன லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, பாருங்க, இப்ப இந்த விமானத்துல கொஞ்சமா இந்த விமானத்துல ட்ரை பண்ண விரும்புறேன். மறுபடியும் எங்க கூட்டத்துல மாறிக்கிறேன். இப்ப நான் வரிசையில நின்று இந்த விமானத்துல கொஞ்சமா பயணிக்க விரும்புறேன். பாருங்க வரிசை. ஒரு ஒரு சின்ன விமானம். Wow. ஒரு ஸ்கிரீன் மட்டுமல்ல இருக்குது, வேற என்னென்ன இல்ல பாருங்க. இங்க ஒரு ஸ்கிரீன், அப்புறம் இது எப்படி ஸ்மார்ட் முறையே இயங்கப்படலாம் இன்னும் நான் நினைக்கிறேன். பாருங்க, வாவ். ஆமா, ஓகே, வாவ். ஓகே, தொடர்ந்து பயணிக்கிறேன் இந்த கண்காட்சியில. வணக்கம் சொல்லலாம். வணக்கம், வணக்கம்.